மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அண்ணன் தலைமையில் சீமான் அண்ணனுடைய தலைமையில் நடக்குது. இந்த மாநாட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிகபட்சமாக பத்து லட்சம் பேர் வரைக்கும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் அது மட்டும் இல்லாமல் சேர் மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் சேர் அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி நடந்த மாநாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு கட்சிகள் வந்து நடத்தியிருக்காங்க. அதிகபட்சம் ஒன்றரை லட்சம் ஒன்னே கால் லட்சம் சேர் மட்டும்தான் வாங்கி போட்டிருக்கிறாங்களே தவிர ரெண்டு லட்சம் சேர் அப்படிங்கிறது வந்து யாருமே ஒன்றும் அதை ஒன்றும் எய்மா ஒன்றும் தொடல. ஆனால் நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நடக்கக்கூடிய அந்த மாநாட்டுக்கு இரண்டு லட்சம் சேர்கள் அப்படிங்கிறது பேசப்பட்டிருக்கிறது. அந்த ரெண்டு லட்சம் சேர் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பகுதியிலையும் மாநகராட்சி வாரியாக, நகராட்சி வாரியாக, ஊராட்சி ஒன்றியங்கள் சார்பாக, பஞ்சாயத்துகள் சார்பாக, கிளை வாரியாக கிளை வாரியாக ஒவ்வொரு பேருந்துகள் அப்படிங்கிறது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கணக்கு போட்டு பாருங்க, எவ்வளவு பேர் லட்சம் எத்தனை லட்சம் பேர் ஒன்று கூடுவாங்கன்னு சொல்லிட்டு. சேர் மட்டுமே ரெண்டு லட்சம் சேர். அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம சாட்டை துரைமுருகன் அண்ணா, நம்ம அண்ணா என்ன சொல்லியிருக்கிறாரு, கிட்டத்தட்ட என்னுடைய வீராணம் பகுதியில இருந்து மட்டும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேருந்துகளை நான் கூட்டிகிட்டு வர போறேன், ஐம்பது பேருந்துகளை ஆளை கூப்பிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஐம்பது பேருந்து பஸ்ஸுக்கு ஐம்பதாயிரம் ரூபா, ஐம்பது பஸ்ஸுக்கு உண்டான செலவு நான் ஏற்றுக்கிறேன், நான் செய்யக்கூடிய முக்கியமான செலவு இது. அது மட்டும் கிடையாது, நம்ம கட்சிக்கோசரம் நான் இதை செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. நான் அவருடைய காணொலியில பார்த்தேன் இந்த தகவலை. அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு பகுதியில இருந்தும் ஏகப்பட்ட பேர் அப்படிங்கிறவங்க ஒன்று சேர போறாங்க. எப்படி ஒரு விசேஷத்துக்கு போனால் வெத்தலை பாக்கு கொடுத்து எல்லாரையும் வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்பு தெரிவிப்பாங்களோ அதே மாதிரி அதே வரவேற்பு முறை அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா சீமான் அண்ணனுடைய மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாம் தமிழர் தம்பி தங்கைகளும் பிள்ளைகளும் ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு கொடுத்து அழைக்கிறாங்க. ஒவ்வொருத்தரையும் நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுற மாதிரி நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மக்களுக்கான மாநாடு அப்படிங்கிறது இனிதே நடக்க போகிறது. அது வந்து மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு மட்டும் கிடையாது, வேட்பாளர் அறிமுக கூட்டமும் கூட. வேட்பாளர் அறிமுக கூட்டம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களினுடைய பெயர்களையும் ஏற்கனவே வந்து ஒவ்வொரு பகுதி வரையும் அறிவிச்சிட்டாங்க. இப்ப வரக்கூடிய எல்லாரும் முன்னாடி இவங்க எல்லாட்டையும் இவங்க இவங்க தான் நம்மளுடைய வேட்பாளர்கள்னு சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, இவங்களாம் நம்மளுடைய வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி நம்முடைய போர்ப்படை தளபதிகளா இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநில பொறுப்பாளர்கள், ஒவ்வொரு பாசறை குழு இளைஞர்கள் எல்லாரையுமே அறிமுகப்படுத்துறாரு அனைவருக்குமே. இவங்களாம் நம்மளுடைய தளபதிகள், இவங்களாம் வந்து நம்மளுக்கு வந்து அடுத்து இவங்க அடுத்த வழிநடத்தி கொண்டு போறதுக்கு இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி அனைவரையுமே அறிமுகப்படுத்துற ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவும் இது இருக்க போகிறது. கிட்டத்தட்ட இதோடைய பட்ஜெட் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் கோடி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அண்ணன் சொல்றாரு. சாட்டை துரைமுருகன் அண்ணா கணக்கு போட்டு பார்த்துருக்காங்க. கணக்கு போட்டு பார்க்கும்பொழுது நம்ம கிட்ட ஏது அவ்வளோ காசு, நம்ம கிட்ட தான் அவ்வளோ பணம் இல்லையே அப்படிங்கும்பொழுது சரி ஓகே எப்படியாச்சும் முயற்சி பண்ணி நம்ம இதை நடத்திடலாம், இதை நடத்தாமல் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு வைராகியத்தோட நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. நீங்க கேட்கலாம், சீமான் அண்ணாவுக்கு ரெண்டு மூணு கோடி ரூபா அப்படிங்கிறது சின்ன தொகை தானே அப்படின்ட்டு.
நம்ம அப்படி சொல்லிட முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். நம்ம அண்ணன் ஒன்றும் ஒரு தடவை கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அமைச்சர் பதவியில் ஒன்றும் இருந்தது கிடையாது. இப்போதான் எல்லாத்தையும் வந்து இந்த யூடியூப் இருக்கிறதுனால தான் வந்து அண்ணனுடைய உரைகள் எல்லாமே முழுசாக மக்கள்கிட்ட போய் சேருது. யூடியூப் அப்படிங்கிற ஒரு ஃபோன் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொரோனாவுக்கு அப்புறமேட்டு தான் டெவலப் ஆகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அண்ணா பேசுறது பெரும்பாலான செய்தி ஊடகங்கள்லாம் வெளியில் வரவே வராது. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் இருக்கிறதுனால தான் நம்ம எல்லாரும் யூடியூப் மூலியமாக மட்டும்தான் நம்ம அண்ணனுடைய வீடியோ வீடியோக்கள், அண்ணனுடைய கொள்கைகள் எல்லாமே எல்லாருக்குமே தெரிய வருது. அண்ணன் கன்னியாகுமரியில் கூட்டம் போட்டாருன்னா லண்டன், பிலிப்பைன்ஸில் இருக்கிற தமிழ்நாடுகள் கூட போட்டு பார்க்குறாங்கன்னா அது காரணம் செய்தி சேனல் கிடையாது, யூடியூப் தான். யூடியூப்ல இருக்கக்கூடிய வலையொலி மூலியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமேலுமே அந்த முக்கியமான விஷயம்லாம் தெரிஞ்சிக்க முடியுது. ஓகேங்களா? இதுதான் மெயினான விஷயம். ஃபோன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம ஊரில் ஒரு புரட்சி ஏற்படுத்துனுச்சு அப்படின்னா சீமானனுடைய மிகப்பெரிய ஒரு கருத்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடுச்சு அப்படிங்கிறதே ஒரு முக்கியமான விஷயம். நம்மளாம் நினைக்கிறோம் சீமான் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ட்ரோல் பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறான்ட்டு. அதெல்லாம் சும்மா பேச்சு. அவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்குது. இன்னைக்கு எட்டு பர்சன்ட் ஓட்டு அப்படிங்கிறது வச்சிருக்கிறார் அண்ணன். நாளைக்கு அது ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டா மாறும். ஒரு எலெக்ஷன் கழிச்சோ அடுத்த எலெக்ஷன் கழிச்சோ. அப்போ என்ன தெரியுமா நடக்கும்? இருக்கக்கூடிய குட்டி குட்டி ஜாதி கட்சிக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்க, அண்ணங்கிட்ட வந்து சேர்ந்துக்குவாங்க. அப்போ வந்து ஒரே ஒரு மாற்று கட்சி, ஒரே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த கட்சினா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஓகேங்களா? அதுல எந்த விதமான கருத்து முரண்பாடு அப்படிங்கிறது யாருக்குமே கிடையாது. ஓகே, இந்த மாநாடு நடத்துறாங்க இல்லையா, அந்த மாநாடு நடத்தும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான பட்ஜெட்டு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அண்ணா, சாட்டை துரும துரைமுருகன் அண்ணா, இடும்பாவனம் கார்த்தி அண்ணா, இவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் உட்காந்து எல்லாம் பேசி பார்க்கும்பொழுது இவ்வளோ பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படி நம்ம நடத்துறது அப்படிங்கும்பொழுது சரி நான் எப்படியாச்சும் ஒன்று நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வைராகியமாக நடத்தணும்னு சொல்லி முயற்சி பண்ணி இது பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட கார் பார்க்கிங்கு, இந்த வண்டி பார்க்கிங்கு, இதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ஏக்கர் ஒதுக்கி இருக்கிறாங்களாம் வண்டி நிறுத்துறதுக்கு மட்டுமே. ஏன்னா மாநில அளவில் இருக்க இது. இன்னொன்று ஏன் ஏன் இந்த எலெக்ஷன் டைமில் ஏன் நடத்துகிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சியில் ஆரம்பிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பத்தில் மதுரையில் மாநாடு போடுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் மதுரையில் போட்ட மாநாடு அப்புறமேட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போடுறாங்க ரெண்டாவது மாநாடு. மூணாவது மாநாடு போடும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா வந்துருச்சு. கொரோனா வந்ததுனால ரெண்டாயிரத்தி இருபதுல போடல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போட்டிருக்க வேண்டியது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாநாடு போடக்கூடிய சூழ்நிலையில மாநாடு போட்டிருக்க வேண்டிய இடத்துல அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருதுல்ல, வேட்பாளர் அறிமுக கூட்டமும் அதிலே வச்சு நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை இப்போ நடத்துகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா அனைத்து கட்சியுமே மாநில மாநாடு அப்படிங்கிறது போடுறது யதார்த்தமான ஒன்று. இன்னைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு கூட வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு விழா ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்குது எல்லா இடத்துலையுமே. செப்டம்பர் மாதம் வந்துச்சுன்னா பெரியார் விழா, மன்னிக்கணும் அண்ணா பேரறிஞருடைய விழா, முப்பெரும் விழா. அப்புறமேட்டு வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு ஃபங்க்ஷனு, இளைஞரணி விழா, மகளிர் அணி விழா, அதாவது தொண்டர்கள் எப்பவுமே உற்சாகமாகவே வச்சிருக்கணும், தொண்டர்கள் எப்பவுமே வந்து கரண்ட்ல ஆக்டிவாகவே இருக்கணும், அதுக்கோசரம் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கட்சிக்காரங்களுமே ரொம்ப மும்முரமாக இருக்கிறாங்க. இதில் கணக்குலேயே இன்னும் என்ட்ரி ஆகாமல் இருக்கிறது யாருன்னு சொல்லி கேட்டோம்னா நம்மளோட தமிழக வெற்றி கழகம் தான். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக எந்த விதமான ஒரு மாநாடு நடந்திருக்குது, கடந்த இரண்டு வருஷத்துல எத்தனை மாநாடு திரு நடிகர் விஜய் அண்ணா போட்டிருக்கிறாரு. மன்னிக்கணும், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அண்ணா, நடிகர், முன்னாள் நடிகர் விஜய் அண்ணா என்ன எத்தனை மாநாடு போட்டிருக்கிறாரு? ம மதுரையில் ஒரு மாநாடு போட்டார். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய விக்கிரவாண்டியில் போட்டார், ரெண்டு மாநாடு போட்டிருக்கிறாரு. மீதி எத்தனை கண்டன ஆர்ப்பாட்டம் தெரி நடத்தியிருக்கிறாரு? சந்தேகம் தான். ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் கிட்டத்தட்ட நூற்றி அறுபது போராட்டங்களுக்கு மேலே நடத்தியிருக்கிறாரு நம்மளுடைய சீமான் அண்ணன். போராட்டம், ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம்னு சொல்லி கிட்டத்தட்ட நூற்றி அறுபது போராட்டம், பொதுக்கூட்டம்லாம் சேர்த்து மொத்தம் நூற்றி அறுபது மேடைகள்ல அவர் பங்கேற்றிருக்கிறாரு. ஒரு வருஷத்துக்கே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தான், அதில் மட்டுமே இவ்வளவு இது நடத்தியிருக்கிறாரு. அதே மாதிரி நீருக்கு மாநாடு, அதான் கடலம்மா மாநாடு, கடலம்மா மாநாடு, மரத்துக்கு மாநாடு, மாட்டுக்கு மாநாடு, மலைக்கு மாநாடு, நிலத்துக்கு மாநாடு, விவசாயிக்கு மாநாடு, மலை மேலே ஏறி போய் மாடு மேய்க்கிறது, பனைமரம் ஏறி பனைமரத்துக்கு மாநாடு போகிறது, இப்படி தொட்ட தொண்ணூறுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாநாடு மாநாடு மாநாடு, எல்லாத்துக்குமே மாநாடு. தொண்டர்களை உற்சாகமாகவே வச்சிருக்கிறாரு, எல்லாருக்குமே எல்லா விஷயத்தையும் தெரியப்படுத்துறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அவர் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த கட்சிக்காரங்களுமே பேசாத தகவல் மட்டும்தான் சீமான் அண்ணா பேசுகிறாரு. அவர் பேசுகிற மாதிரி யாருமே பேசுறது கிடையாது, இனிமேல் பேச போகிறதும் கிடையாது, இதுக்கு முன்னாடி பேசுனதும் கிடையாது. அவர் ஒருத்தர் மட்டும்தான். அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சீமான் அண்ணாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் ஏகப்பட்டது இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில். இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாறிட்டு இருக்குது. இன்றைக்கி சீமான் அண்ணா ஒரு விஷயத்த பேசுனாரு அப்படின்னா உடனடியாக அதுக்கான மாற்று என்ன, அவர் குறை சொல்லிட்டாரு, அதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டப்படுறாங்க மற்றவங்களாம். நம்ம இடும்பவனம் கார்த்தினா கூட வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு பொது மருத்துவமனை, அரசு பொது மருத்துவமனையுடைய கழிப்படம் சரியில்லைன்னு சொல்லி ஒரு காணொலி வெளியிட்டார். அடுத்த மூன்றே நாட்கள்ல அந்த கழிவறையை சுத்தப்படுத்தி புதுசாகவே எல்லாம் டோட்டலாக அந்த பீங்கான்லாம் மாற்றி வெளியிட்டு இருக்குது அந்த மாநகராட்சி. ஓகேங்களா, நாங்கள் இந்த மாதிரி எல்லாம் சரி பண்ணி வச்சிருக்கிறோம், தேவையில்லாமல் எல்லாம் குறை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே சேஞ்சாக மாற்றிட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உண்மையிலுமே சோசியல் மீடியாவில் தான் முடியும். இன்றைக்கி சீமான் அண்ணா எதை பேசினாலும் அதுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கருத்து சொல்கிறதுக்கு பயந்துக்கிறாங்க. அவர் ஒரு தப்பு சொல்லிட்டாருன்னா அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியும் அதை தான் யோசிக்கிறாங்க. உண்மையாலுமே சீமான் அண்ணனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அபரிமிதமான வளர்ச்சி. இவருடைய அடுத்த கட்டம் அப்படிங்கிறது நம்ம நினச்சி பார்க்கறத விட ரொம்பவே அசுர வளர்ச்சியோட போயிட்டு இருக்குது.